ஹாய் ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஆல்ரெடி நீங்கள் வந்து தம்ப்நெயில்லையே பார்த்துருப்பீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட 1.5 மாதம்னு கூட வச்சுக்கோங்களேன். எனக்கு டேட் வந்து 13. இன்னும் 2 டேஸ் அப்படி ஆயிடுச்சுன்னா நான் வந்து கரெக்டாக வந்து, ஆமாம், அதுக்கு முன்னாடியே வந்து 2 டேஸ் நான் 15 நாள், மாதம் 15 நாள் ஆயிடுச்சு இன்னையோட. இப்போ தான் எனக்கு வந்து பேமெண்ட்டே வந்திருக்கு. இந்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே நான் செஞ்சது. முதல் வாட்டி நான் வந்து அமௌண்ட் வந்து வேலை செஞ்சு வந்தது. அது எவ்வளோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தேன். அர்ஜென்ட்டாக கொஞ்சம் ப்ளவுஸ் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு ப்ளவுஸ் வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். கொஞ்சம் சிம்பிள் லேஸ் வச்சு டிசைன் வச்சது தான். அதை நான் வந்து நெக்ஸ்ட்டு வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் எல்லாமே கேட்டிருக்கீங்க ரீசெண்ட் டைம்ஸில், அந்த அக்கா யார் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து யூடியூப்பை பார்த்து தான் அவங்க வந்து என்கிட்ட ஃப்ரெண்ட் ஆனாங்க. இன்ஸ்டாகிராமில் வந்து மெசேஜ் பண்ணி நம்பர் கொடுத்து அந்த மாதிரி தான் எங்களுக்கு வந்து பழக்கமாச்சு. அவங்களது வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் டைம் பொங்கலுக்கு வந்து என்னை கூப்பிட்ருந்தாங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க நேற்று மார்னிங்கே வந்து கிளம்பிட்டாங்க. ஆனால் ரொம்பவே வந்து கஷ்டமாகிடுச்சு அவங்க கிளம்புன உடனே. ஏன்னா வந்து வந்த நாள் நைட் தங்கினாங்க, மறுநாளே போகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான் உங்களால் தாங்க லீவ் போட்டேன், அப்போ நீங்கள் கிளம்புனீங்கன்னா என்ன அப்படின்னு சொன்னது. சரி நான் இருந்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒசூரெல்லாம் முழுக்க சுற்றி பார்த்துட்டு ரொம்ப ஜாலியாக அந்த டே வந்து நல்லா போச்சு. நீங்களே பார்த்துருப்பீங்க நாங்கள் வந்து என்னென்ன பண்ணோம், எங்கெங்கெல்லாம் போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டவுட் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நிறையவே கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. நான் நினச்சது என்னவோ இன்னொரு விஷயத்த கூட நான் அதில் ஷேர் பண்ணியிருந்தேன். பட் யாருமே வந்து அதை மேபி டீப்பாக வந்து பார்க்கலன்னு நினைக்கிறேன். அதில் வந்து யாருமே எந்த ஒரு இல்லை டவுட் இல்லையா, இல்லை கிளியராக நான் வந்து பேசிட்டேன்னா என்ன ஏதுன்னு தெரியல. அதில் வந்து எந்த ஒரு இதுவுமே வந்து கமெண்ட்ஸ் வரல. சரி வராத வரைக்கும் சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கம்முனாயிட்டேன். அப்படி பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா, நேற்று போட்ட வீடியோவில் கண்டிப்பாக ஸ்டார்டிங்லேயே நான் வந்து சொல்லியிருப்பேன் அந்த என்ன என்ன விஷயம்னு சொல்லிட்டு. ஸ்டார்டிங்கை விட கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் போனதுக்கப்புறம் வீடியோ சொல்லியிருப்பேன். பார்க்காதவங்க பாருங்கள். அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது வந்து இன்றைக்கி தான். ஆமாம், இன்றைக்கி தான் அமௌண்ட் வந்துச்சு. யூடியூப்னே வருது. நான் வந்து இப்போ ரெகுலராக வந்து வீடியோவும் போடுறதில்ல. அதனால் எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து மந்த்லி மந்த்லி சேலரியும் வராது. முன்னாடியும் வந்தால் வராமல் தான் இருந்துச்சு. 2 மந்த்ஸ்க்கு ஒரு டைம் வந்து 8,000 ரூபா, 10,000 ரூபா அந்த மாதிரி வந்துட்டு இருந்துச்சு.
உங்களுக்கு ஒரு வேளை என் மேலே டவுட் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். நான் என்னோடய யூடியூபோட எர்னிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷோ பண்ணுறேன். யாருமே வந்து இவ்வளோ தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஷோ பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நம்பாத பட்சத்துக்கு அதை ப்ரூஃபாக கூட, ஏன்னா வைட்டி ஸ்டூடியோவில் வந்து இருக்கும். ஸோ அதை நான் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் எவ்வளோ எர்னிங்ஸ் வாங்குறேன், இப்போ எவ்வளோ வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்றது முதல் கொண்டு நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நிறைய பேர் நீங்கள் யூடியூப் வீடியோஸ் போடுறீங்களா, உங்களுக்கு வந்து நிறைய அமௌண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, நிறைய அமௌண்ட் அப்படின்றது வந்து யூடியூப் மூலமாக வரது கிடையாது. இப்போ வந்து ஒரு 1000, 2000, 3000 அந்த மாதிரி எர்னிங்ஸ் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ வரும் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நான் அதோட ப்ரூஃபோட நான் உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். நிறைய பேர் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, உங்களுக்கு யூடியூப்லேயே நிறைய இன்கம் வரும், நீங்கள் ஏன் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு வந்து சில கேள்விகள் வந்துச்சு. சில கேள்விங்க வந்து ஏன் உங்கள் வீட்டுக்காரவங்களை பார்த்துக்கிறது இல்லையா அப்படின்னு கேட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து பாசிட்டிவாக எனக்கு வேலை கஷ்டம் அப்படின்னு சொல்லி வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன். என்னால் முடியல சுத்தமாக, நான் வேலை விட்டு நிற்கிற மாதிரி கூட ஐடியாவில் இருக்கேன், வேறு வேலைக்கு போகலான்னு கூட நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் நிஜமாவே நான் வந்து வேறு வேலை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். எனக்கு சேலரி செட் ஆகலை. ஒவ்வொரு இடத்துல 8,000 ரூபாய், 7,000 ரூபாய், 9,000 ரூபாய் அப்படின்றது வந்து நம்மளுக்கு வந்து செட் ஆகாது. இப்போது நான் போகிற இடம் வந்து 12,000 ரூபாய் நினைக்கிறேன். 12,000 ரூபாய் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங் வந்து எனக்கு வந்து தெரியாது எவ்வளோ சம்பளம், மேக்ஸிமம் 13 12 இருக்கும்னு உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு நான் வந்து சொல்லியிருப்பேன். இப்போ வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். 12,000 ரூபாய் என்னோடய அமௌண்ட்டு. அதில் வந்து இஎஸ்ஐ பிஎஃப் வந்து 2000 வந்து பிடிச்சிருவாங்க. அதில் லீவ் போக அதுக்கப்புறம் நான் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஓட்டி பார்த்துருந்தேன் அப்படின்னா அதுக்கு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் வரும். இந்த மாதிரி தான் சில சில இது இருக்கும். நான் டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்லியாச்சு. 12,000 ரூபாய் ஓகேங்களா என்னோடய அமௌண்ட்டு. அதனால் யூடியூப்பில் சொல்லிக்கிட்டே இருந்த இடையில வந்துச்சு. யூடியூப்பில் வந்து நம்மளுக்கு வியூஸ் போனால் மட்டும்தான் நம்மளுக்கு அமௌண்ட். நீங்கள் நிறைய பேர் வீடியோக்காக தான் அமௌண்ட்டுன்னு பாதி பேருக்கு எதனால் ஏர்னிங்ஸ் வருதுன்னு எனக்கு தெரியவே தெரியாது. எனக்கே நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி எனக்கு முதல் வாட்டி அமௌண்ட் வரும்போது கூட எனக்கு தெரியாது. நெக்ஸ்ட்டு இது வந்து அதுக்கப்புறம் தான் நான் வீடியோஸ் பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து கார்த்திகா சிஸ்டரும் சொல்லியிருக்காங்க, அவங்க ஹஸ்பண்டும் அண்ணாவும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கே புரிஞ்சிச்சு, ஓ நம்ம வீடியோ போடுறதுனால நம்மளுக்கு பணம் கிடையாது. அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆட்ஸ் வரும் பார்த்தீங்களா, இந்த விளம்பரம் மாதிரி. இப்போ வந்து டிவியில் நம்ம வந்து நாடகம் பார்ப்போம், இல்லை ஒரு ஃபிலிமே பார்ப்போம்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து இடையில வந்து இந்த விளம்பரம் மாதிரி காஃபி, அதுக்கப்புறம் ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு, பேஸ்ட்டு, ட்ரெஸ்ஸு இல்லை இந்த இடத்துல இந்த பொருள் இருக்குது, இவ்வளோ இது வாங்கலாம், ஷாம்பூலேருந்து எல்லாமே வந்து எப்படி விளம்பரம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி என்னோடய சேனல் ஒரு வேளை என்னோடய வீடியோஸ் வந்து க்ரோத் ஆகுது, இல்லை வியூஸ் அதிகமாக போகுது அப்படின்ற பட்சத்தில் அதில் வந்து ஆட்ஸ் நிறைய வரும். நாங்களாக ஆட்ஸ் வந்து அதில் வந்து விளம்பரத்தை வந்து நாங்களாக வந்து அதில் கொடுக்குறது கிடையாது. யூடியூப் மூலமாக தான் அதை வந்து எந்த நேரத்தில் அவங்க வந்து விளம்பரம் கொடுக்கணும்னு நினச்சி அவங்க கொடுப்பாங்க. அதில் வந்து ஃபுல் அமௌண்ட்டெல்லாம் நம்மளுக்கு தரமாட்டாங்க. அவங்க வந்து 50% எடுத்துகிட்டு எங்களுக்கு ஒரு 20-30% தான் அந்த மாதிரி தான் தருவாங்க. ஸோ அதனால் நீங்கள் மந்த்லி ஃபுல்லாக வீடியோ போட்டால் உங்களுக்கு 20,000 வரும், 30,000 வரும், 40,000 வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நான் உங்ககிட்ட கூட சொல்லியிருக்கேன். நான் வந்து ஒடிசாலேருந்து வரும்போது அந்த மந்த் மட்டும் எனக்கு 25 சம்திங் அந்த மாதிரி வந்துச்சுன்னு சொன்னேன். மேலே கீழே அப்படின்னு தான் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். அந்த ஒரு அமௌண்ட் மட்டும்தான் நான் ஃபஸ்ட்டு டைம் அவ்வளோ அமௌண்ட் நான் வாங்கினது. நான் உங்களுக்கு கூட ப்ரூஃப் வேணும்னா கூட சொல்கிறேன். நிறைய பேர் வந்து உங்களுக்கு என்னப்பா நீங்கள் வந்து ஸ்டிச்சிங்கும் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் இது என்னென்னா வேலைக்கு போகிறீங்க, யூடியூப்லேயும் வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று வந்த அமௌண்ட்டில் என்கிட்ட மிச்சம் இருக்கிறது என்னென்னு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஐயோ, இன்னைக்கு நேற்று என்ன வருது, நான் வந்து ஒரு 5:30 மணிக்கே, எங்களுக்கு 5 மணிக்கே வந்து எங்களுக்கு அமௌண்ட் அனுப்பிச்சிட்டாங்க. இது எங்களுக்கு மளிகை சாமான், அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையான பொருள் எல்லாமே நாங்கள் வந்து ஒரு புக்கில் உங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். புக்கு வச்சு தான் நாங்கள் வந்து கடை பொருள் எல்லாமே வாங்குவோம்னு சொல்லிட்டு அது எங்கே வச்சுட்டேன்னு தெரியல, எனக்கு ஞாபகமே இல்லை. ஒரே ஒரு செகண்ட் காட்டுறேன். வீட்டுக்காரர் வந்துட்டார். அங்கே வேலை செஞ்சு இங்கே பாருங்கள் எப்படி தோல் அப்படியே பிரிஞ்சு வருது. இங்கே பாருங்கள் எவ்வளோ கட்டிங். அப்புறம் இங்கே பாருங்கள் என் கையை வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த புக்கு வந்து நாங்கள் வச்சுப்போம். மந்த்லி மந்த்லி நாங்கள் வாங்குறது ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி அமௌண்ட்ஸ் எல்லாமே வரும். இந்த மாதம் நானுமே வந்து அடைச்சிட்டேன், கவுண்டிங் போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் 10வது மாதத்துலேருந்து வாங்கினது. இந்த மாதிரி தான் வந்து புக் கொடுப்பாங்க. கையில் காசு இல்லை அப்படின்னும் போது மந்த்லி ஒரு வாட்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். கையிலையும் எப்போயாவது அமௌண்ட் இருக்கும்போது நான் கையில் கொடுத்து வாங்கிடுவேன் சில பொருள். சில பொருள் மட்டும் ரொம்ப தேவை, கையில் அமௌண்ட்டே இல்லை அப்படின்னும் போது மட்டும் இதை யூஸ் பண்ணுவேன். இது ஒரு புக்கு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வெளியில் ஏதாவது மார்க்கெட் போகிறோமோ இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை மீன் சிக்கன் அப்படின்றதா இருந்தால் அது வந்து தனியாக செலவு போகும். அதுக்கு எப்படியுமே வந்து மாதத்துக்கு வந்து 2000 ரூபாய் நாங்கள் ஒதுக்கி வச்சுருவோம் அந்த ஒரு மாதத்துக்காக. வெங்காயம், பூண்டு, இந்த எல்லாத்துக்குமே சேர்த்துன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்த அமௌண்ட் வந்து எனக்கு எவ்வளோ வந்துச்சு அப்படின்னா உங்ககிட்ட சொல்லவே இல்லைல்ல. எனக்கு மிச்சம் எவ்வளோ இருக்குன்னு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். எனக்கு வந்து 10,000 சில்லறை வந்துச்சு. எவ்வளோன்னா 85 ரூபா, ஓகேங்களா? 10,085 ரூபா. நான் அதில் வந்து ஒரு நாள் லீவ் போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து அதில் வந்து ESI, PF எல்லாமே 1780 ரூபாவோ என்னவோ வந்து PF பிடிச்சிருக்காங்க. ESI வந்து அது மிச்ச பணம் வந்து ESI பிடிச்சிருக்காங்க. டோட்டலாக வந்து 2000 ரூபாய் அதுலேயே வந்து போயிடுச்சு. இல்லைன்னா மேக்ஸிமம் இந்த 12,000 ரூபாய் வந்திருக்கும். ஏன்னா நான் ஓட்டி வந்து ஒரு நாள் லீவ் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலாக நான் வந்து ஓட்டி வந்து செஞ்சுருந்தேன். ஸோ அதனால் அமௌண்ட்டுக்கு வந்து ஈக்குவலாக ஆயிடுச்சு. எனக்கு என்ன ஒரு வருத்தம் அப்படின்னா, அந்த 2000 ரூபாயுமே கிடச்சிருந்துச்சு அப்படின்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். ஏன்னா நான் ஒரு விஷயம் வந்து செஞ்சுருந்தேன், அதை நான் நெக்ஸ்ட்டு உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருந்த விஷயமும் அதுதான். நான் அதை முடிச்சுட்டு நான் உங்ககிட்ட வந்து சொல்கிறேன். இப்போ என்னோட கையில் வந்து தோராயமாக இருக்கிறது வந்து மாமியார் வந்து இப்போ ஜெகதீஷோட சித்தப்பாவுக்கு வந்து கல்யாணம் ஆச்சு இல்லைங்களா. நாங்கள் வந்து அவங்களுக்கு மொய் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு வந்து பொண்ணு நாலாவது நாளோ அஞ்சாவது நாளோ பொண்ணு வச்சு கையில் காசு கொடுக்கணும், இல்லைன்னா ஏதாவது பொருள் வாங்கி போடணும். எங்கள் சைடில் மாமியார் வந்து எப்போவுமே அவங்களுக்கு போட்டது இல்லையா. ஜெகதீஷ் வந்ததுனால தான் எங்களோட உறவு வந்துச்சு, என்னால் தான் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அதற்கு வந்து 3500 ரூபாவும், அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் அவங்க ரொம்ப கொஞ்சம் க்ளோஸ்ன்னு கூட சொல்லலாம். அவங்க பாட்டி வந்து இறந்துட்டாங்க. அந்த பாட்டி இறந்ததுக்காக 11ஆம் தேதி காரியம் முடியும் போது அவங்களுக்கு வந்து 1000 ரூபாய் கொடுப்பாங்க. அது டோட்டலாக சேர்த்து வந்து நான் வந்து 5000 ரூபாய் வந்து அவங்களுக்கு நான் வந்து அனுப்பிச்சிட்டேன் வீட்டில். அது ஒரு 5000 ரூபாய், இங்கே வந்து ஒரு 4000 வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட வந்து 9000 ரூபாய் அந்த மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒருத்தவங்களுக்கு நான் வந்து ஒடிசாவில் வந்து ஒரு 3000 ரூபாய் கடனாக கொடுத்துருந்தேன். அவங்க வந்து எனக்கு ரிட்டர்ன் கொடுத்தாங்க. மிச்ச அமௌண்ட் வந்து நான் ஒரு 1000 ருபீஸ் என்னோடய அக்கௌண்ட்லேயே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மிச்ச அமௌண்ட் மட்டும்தான் என்கிட்ட வந்து இருக்குது. பாருங்கள், செலவு போக என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டு தான் நான் உங்ககிட்ட வந்து காமிக்கிறேன். எடுத்துகிட்டு வந்தேன் அமௌண்ட் கையில் செலவுக்கு அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்தேங்க செலவு பண்ணுறதுக்கு. நானும் வைஷும் எக்ஸ்ட்ரா 100 ரூபா. பாருங்க, புது புது நோட்டு. இந்த ஒரு மாதத்தில் என்கிட்ட இருக்கிற அமௌண்ட் இந்த ஒரு 3000 ரூபாய் தான். இது வந்து கிட்டத்தட்ட 4 மாதம் ஆச்சு. என் சொந்தக்காரங்களுக்கு தான் நான் கொடுத்தது. அவங்க ரொம்ப அர்ஜென்ட் அப்படின்னும் போது அவங்க வாங்கினாங்க. தோசை ஊற்றி தட்டா?
ତୁ ଖାଇନୁ ଦେ।
ஏ, நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு வேண்டாம். நான் தோசை சாப்பிட்டேன்.
ତୁ ଆଉ ବୁଢ଼ୀ ନେଇ ଯା।
ம். ஆ, வை.
ବୁଢ଼ୀ ଶୋଇନଥାଉ ତ।
ஆ, சரி வைங்க. இது மிச்சம் போக இது 3100 ரூபாய். அங்கே வைங்க, இல்லைன்னே கொடுத்துட்டு வந்துருப்போம். சரி வை. இங்க பாருங்க, 3100 ரூபாய் வந்து இப்போ கையில் இருக்குது. நாளைக்கு வந்து எனக்கு தேவையான பொருள் கொஞ்சம் இருக்குது, அதை வாங்கிக்கிட்டு மெயின் விஷயமே இன்னொன்று இருக்குது. அதுக்கும் வந்து பணம் பத்தலை. பட் அவர்கிட்ட வந்து கேட்டிருக்கேன். ஏன்னா எப்போவுமே வந்து அவங்களே தான் எல்லாத்துக்குமே வந்து செலவு பண்ணுவாங்க. இந்த வாட்டி கொஞ்சம் சேஞ்சாக நான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் வீட்டுக்கும் கடைக்கு கொஞ்சம் வந்து கொடுத்து முடிச்சிட்டேன். மிச்சம் இருக்கிற 3000 நம்மளுக்கு இருந்தால் அதுவே போதும். யூடியூப் பணம் வரலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு இந்த மாதம் வராதுங்க, அடுத்த மாதம் தான் எனக்கு வரும். அதையும் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா 2 மாதம் எனக்கு $100 2 மாதத்துக்குள்ளே ஆனால் தான் $100 எனக்கு வந்து 2 மாதம் கழித்து வரும். எனக்கு வந்து இப்போவே வந்து பாருங்கள், இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 14 13ஆம் தேதியா எனக்கு வந்து $18 என்னவோ ஆயிருக்கு. நாளைக்கு மேக்ஸிமம் எவ்வளோ டாலருன்னு தெரியாது. நம்ம ரெகுலராக வீடியோஸ் போட்டால் மட்டும்தான் எனக்கு ஒரு வீடியோவுக்கு வந்து $2 அந்த மாதிரி தான் கிடைக்கும். இந்தியன் ருபீஸ்க்கு 120, 130 அந்த மாதிரி கிடைக்கும். உங்களுக்கு அப்படி என் மேலே சந்தேகம்னா கண்டிப்பாக நான் அதுக்காக வீடியோ வந்து எடுத்து காட்டுறேன். இதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறது வந்து நான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எல்லா டைம்லேயுமே நான் வந்து உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும்னு நினைப்பேன். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். தப்பாக யாரும் எடுத்துக்காதீங்க, இவ ரொம்ப இது பண்ணுறா அப்படின்ற அளவுக்கு. என்னாச்சுங்க? ஏன்?
କଣ ଦେଇଥିଲା ଆଗେ ମୁଁ ଦେଇଥିଲି ଦେଖି।
வித்தியாசம் வித்தியாசமாக பண்ணுறியேப்பா. இன்னொரு விஷயமும் சேஞ்ச் ஆயிருக்கு. அதை நான் நாளைக்கு வீடியோவில் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். நாளைக்கு சண்டே லீவ். போதுமா? வர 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 5 நிமிஷம். ஓகே, அவருக்கு வந்து சமைக்கணும், தோசை ஊற்றணும். ஆல்ரெடி வந்து அவர் எனக்காக வந்து எக் ரைஸ் வாங்கிட்டு வந்திருக்காரு. நான் டயட்டில் இருக்கேன், நான் எதுவுமே எடுத்துக்கோங்க, நான் டயட்டில் இருக்கேன். ஸோ அதனால் இப்போதைக்கு நான் வந்து எக் ரைஸு அப்புறம் இந்த ஆயில் ஃபுட் எதுவுமே எடுத்துக்க கூடாது. உங்களுக்கே தெரியும் என்னோடய டிஃப்ரெண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாகவே சொல்கிறேன், என்னோடய ட்ரெஸ் ஃபுல்லாகவே வந்து எனக்கு ரொம்ப டைட்டாக இருக்கும். இதுவெல்லாம் பிதுங்கிட்டு இருக்கும் அப்படியே. எனக்கு இதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இங்கே பாருங்கள் எவ்வளோ லூஸாக இருக்குன்னு சொல்லிட்டு.
ஓகே, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ இதோட முடிக்கிறேன். அவருக்கு வந்து ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு போல இருக்குது. ஓகே, பை பை எல்லாருக்கும்.
நல்லா இருக்கும்.
எல்லாருக்கும் இஷ்குவால் பை பாய். எல்லாருக்கும் குட் நைட், ஸ்வீட் ட்ரீம்ஸ். எல்லாருக்குமே நல்லா தூங்குங்க. காலையில் உங்களோட பொழுது நல்லா இருக்கட்டும். பை பாய் எல்லாருக்கும்.